என்னடா இது, இவ்ளோ நெருக்கமா பழகுறாங்க, ஆனா வெறும் ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்களே. இது இன்னைக்கு பல ஆண்களோட மைண்ட் வாய்ஸ். ஒரு பெண் உங்ககிட்ட பழகுறது காதலா இல்ல வெறும் நட்பா? ஏன் இந்த குழப்பம் வருது? இதோ அந்த த கன்ஃபியூஷன் பின்னால இருக்கிற உளவியல் உண்மைகள். வணக்கம் மக்களே. நம்ம வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள் நமக்கு புரியாம இருக்கும். ஆனா ஒரு பொண்ணு நம்ம கிட்ட பழகுற விதம் இருக்கே, அது உலகத்திலேயே மிகப்பெரிய மிஸ்ட்ரி. இது ஏதோ காமெடிக்கு சொல்ற விஷயம் இல்லைங்க. இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட் இருக்கு. பொதுவா பெண்கள் அவங்க மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட ரொம்ப ஓப்பனா, எமோஷனலா பழகுவாங்க. ஆனா ஆண்கள் அதை எப்படி எடுத்துக்கிறோம்னா, நம்ம மேல ஏதோ ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு போல அப்படின்னு கன்ஃபர்ம் பண்ணிக்கிறோம். இதுக்கு பேரு ஓவர் பெர்செப்ஷன் பயஸ். அதாவது ஒரு சின்ன சிக்னலை கூட பெருசா எடுத்துக்கிறது. உண்மை என்னன்னா, பல நேரங்கள்ல அவங்க காட்டுறது கேரா இருக்கும், ஆனா நாம பாக்குறது க்ரஷ்ஷா இருக்கும். இதனாலதான் கடைசியில அந்த ஹார்ட் பிரேக் நடக்கும்போது உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணமாக்கிட்டாலே அப்படின்னு ஆண்களுக்கு புலம்பு தோணுது. இதுல இருக்கிற அந்த 7 முக்கியமான தருணங்களை இப்ப பாப்போம். 1. அந்த சகோதர பாசம், த பிரதர் ஜோன். இதுதாங்க இருக்கிறதுலயே மிகப்பெரிய கொடுமை. நீங்க அவங்களுக்காக நேரத்தை ஒதுக்குவீங்க, 6 மாசமா ஆசை ஆசையா பழகுவீங்க, அவங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு கூட்டிட்டு போவீங்க, நைட்டு 2 மணி வரைக்கும் வாட்ஸ்அப்ல சேட் பண்ணுவீங்க. ஒரு கட்டத்துல நீங்க காதல சொல்லலாம்னு ஒரு அழகான தருணத்துக்காக காத்துட்டு இருப்பீங்க. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து அவங்க, தெரியலடா, உன்னை பார்த்தா எனக்கு கூட பிறக்காத அண்ணன் ஃபீல் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு கையில ஒரு ராக்கியை கட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. இங்க தப்பு யார் மேல? உண்மையில் உளவியல் ரீதியா பார்த்தா ஆண்கள் ஒரு பெண்ணிடம் பழகும் போதே பொட்டென்ஷியல் பார்ட்னர் என்ற கண்ணோட்டத்துல தான் பாக்குறாங்க. ஆனா பெண்கள் சில சமயம் ஆண்களை ஒரு சேஃப் கார்டியனாக பாக்குறாங்க. அந்த பாதுகாப்பு உணர்வை அவர்கள் சகோதர பாசமாக தவறாக புரிந்து கொள்கிறார்கள். இந்த இடத்துல பவுண்டரி செட்டிங் ரொம்ப முக்கியம். ஆரம்பத்திலேயே நாம் காட்டும் அக்கறை காதலா அல்லது நட்பா என்பதை தெளிவுபடுத்தாமல் விடுவதுதான் இந்த பிரதர் சோன் சிக்கலுக்கு ஆரம்ப புள்ளி. தமிழ் குடும்ப சூழலில் ஒரு பையனை தம்பி அல்லது அண்ணன் என்று சொல்லிவிட்டால் அந்த உறவில் ஒரு கண்ணியம் வந்துவிடும் என பெண்கள் நினைக்கிறார்கள். ஆனா மனதிற்குள் காதலை சுமந்து கொண்டிருக்கும் ஆணுக்கு இது ஒரு மிகப்பெரிய எமோஷனல் இடி. 2. அளவு கடந்த நெருக்கம், எமோஷனல் டிபெண்டன்சி. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா முதல்ல உங்ககிட்ட தான் வருவாங்க. ஆபீஸ்ல பிரச்சனைனாலும் சரி, வீட்ல அம்மா திட்டினாலும் சரி, உடனே கால் பண்ணி உங்க தோள்ல சாஞ்சு அழுவாங்க. நீ மட்டும் இல்லாம இருந்திருந்தா நான் என்ன பண்ணிருப்பேனோன்னு உருகி பேசுவாங்க. நாம என்ன நினைப்போம்? அப்பாடா, இவளுக்கு நாம தான் உலகம், நம்மள தவிர இவளுக்கு யாருமே இல்லைன்னு ஒரு பெரிய கோட்டைய கட்டி வைப்போம். ஆனா இங்க தான் ஒரு சூட்சுமம் இருக்கு. உளவியல் ரீதியாக இதை எமோஷனல் டம்பிங் என்று சொல்வார்கள். அதாவது தனக்கு ஒரு ஆறுதல் தேவைப்படும் போது உங்களை பயன்படுத்திக் கொள்வது. ஆனால் அந்த எமோஷனல் தேவை தீர்ந்தவுடன் அவர்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவார்கள்.
"I'm your good friend, you know, உன்கிட்ட இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேற யார்கிட்டயும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க காதல வெளிப்படுத்தினால், நட்புக்குள்ள ஏன் காதல கொண்டு வர என்று உங்களையே குற்றவாளியாக்கி விடுவார்கள். அவர்களுக்கு நீங்கள் ஒரு எமோஷனல் சப்போர்ட் சிஸ்டம் மட்டுமே தவிர வாழ்க்கை துணையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருக்காது. இந்த இடைவெளியை புரிந்து கொள்ளாதது ஆண்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை தரும். 3. திடீர் நிச்சயதார்த்தம், த வெட்டிங் ஷாக். நேற்று வரைக்கும் உங்களிடம் சிரித்து பேசிக் கொண்டிருந்த பெண் திடீரென்று ஒரு நாள் காலை ஃபோன் செய்தோ அல்லது நேரில் வந்து, எனக்கு வீட்ல மாப்பிள பாத்துட்டாங்க, அடுத்த வாரம் நிச்சயம் என்று ஒரு குண்ட தூக்கி போடுவாங்க. நாம் அப்படியே அதிர்ச்சியில உறைந்து போய் நிற்கும்போது அடுத்த வசனம் வரும். நான் உன்னை ஒரு லவ்வர் ஃபீல்ல பார்க்கவே இல்லையே, இது உனக்கே தெரியாதா? தமிழ் சமூகத்தில் இன்றும் பல பெண்கள் தங்கள் பெற்றோரின் விருப்பத்திற்கு பணிந்து போவதை ஒரு கடமையாக நினைக்கிறார்கள். ஆனால் இதை பழகும்போதே அந்த ஆணிடம் சொல்ல தவறிவிடுகிறார்கள். அவர்களுக்கு அந்த பழக்கம் ஒரு டைம் பாஸ் ஆகவோ அல்லது திருமணத்திற்கு முன் கிடைக்கும் ஒரு சின்ன சுதந்திரமாகவோ இருந்திருக்கலாம். ஆனால் அந்த ஆணோ தன் எதிர்காலத்தையே அவரோடு கற்பனை செய்திருப்பார். நிச்சயம் பண்ணிட்டாங்க என்ற வார்த்தை வரும்போது கடந்த பல மாதங்களாக பேசிய பேச்சுக்கள், பகிர்ந்து கொண்ட சிரிப்புகள் எல்லாமே பொய்யோ என்ற சந்தேகம் ஆணுக்கு வரும். காதல் என்பதே இல்லை என்றால் ஏன் இவ்வளவு நெருக்கமாக பழகினாய் என்ற கேள்விக்கு அவர்களிடம் பதில் இருக்காது. அல்லது அது வெறும் நட்புதான் என்ற ஒற்றை வார்த்தையில் முடித்து விடுவார்கள். 4. இயல்பான பேச்சு, த கேஷுவல் கார்டு. தன்னுடைய தனிப்பட்ட ரகசியங்கள், வீட்டின் கஷ்டங்கள், ஏன் தன்னுடைய முன்னாள் காதலை பற்றி கூட உங்களிடம் மணிக்கணக்காக பேசுவார்கள். இதை பார்க்கும் எந்த ஆணுக்கும் தன் ரகசியங்களை என்னிடம் சொல்கிறாள் என்றால் என்மேல் அவளுக்கு நம்பிக்கை இருக்கிறது, அந்த நம்பிக்கை காதலின் வெளிப்பாடுதான் என்று நினைக்க தோன்றும். ஆனால் என்றாவது ஒரு நாள் நீங்க கொஞ்சம் உரிமை எடுத்துக்கொண்டோ அல்லது நெருக்கமாகவோ ஒரு வார்த்தை பேசிவிட்டால் உடனே ஒரு தற்காப்பு வளையத்தை அமைத்துக் கொள்வார்கள். ஏய், நான் உன்கிட்ட ரொம்ப கேஷுவலா தான் பேசினேன், அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட நான் என்ன பண்ண முடியும்? இந்த ஒரு வசனம் இருக்கிறதே, இது ஆண்களின் ஈகோவை மட்டுமில்ல, இதயத்தையே நொறுக்கிவிடும். இங்கதான் பெர்செப்ஷன் கேப் வேலை செய்யுது. ஒரு பெண் தன் மனதின் பாரத்தை குறைக்க பேசுவதை ஆண் காதலுக்கான சிக்னலாக எடுத்துக்கொள்வான். நாம் பேசினது எல்லாமே கேஷுவல் என்று அவர்கள் சொல்லும்போது அதுவரை நடந்த அத்தனை எமோஷனல் உரையாடல்களும் அர்த்தமற்றதாக மாறிவிடும். இது ஆண்களை பொறுத்தவரை ஒரு பெரிய பிட்ரேயலாக தெரியும். ஆனால் பெண்களுக்கு அது ஒரு சாதாரண ஃப்ரெண்ட்லி டாக். 5. அதிகப்படியான அக்கறை, த ஓவர் கேரிங் ட்ராப். சாப்டியா, மாத்திரை போட்டியா, ஏன் லேட்டா தூங்குற, பைக்ல மெதுவா போ, இப்படி ஒரு அம்மா ரேஞ்சுக்கு அக்கறை காட்டுவாங்க. காலையில நீங்க எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க கிட்ட இருந்து குட் மார்னிங் மெசேஜ் வரும். நீங்க சோகமா இருந்தா அவங்க முகம் வாடி போகும். இவ்வளவு அக்கறை காட்டும் ஒரு பெண்ணை யாராவது காதலிக்கவில்லை என்று நினைப்பார்களா?
ஆண்கள் இயல்பாகவே அக்கறை காட்டும் பெண்களிடம் எளிதில் ஈர்க்கப்படுவார்கள். ஆனால் சில பெண்கள் இயல்பிலேயே நர்ச்சரிங் சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எல்லா நண்பர்களிடமும் இப்படித்தான் பழகுவார்கள். ஆனால் அந்த ஆண் நமக்காக இவ்வளவு செய்யறானா கண்டிப்பா நம்ம மேல லவ் இருக்குன்னு முடிவு பண்ணிடுவாரு. கடைசியில காதலை வெளிப்படுத்தினால், ஒரு மனிதாபிமானத்துல தான் அக்கறை காட்டினேன், நீ என் நல்ல நண்பன், மத்தபடி வேற எதுவும் இல்லன்னு சொல்லும்போது அந்த ஆணுக்கு உலகமே சுழல்வது போல இருக்கும். அக்கறைக்கும் காதலுக்கும் வித்தியாசம் தெரியாதா என்று அவர்கள் கேட்கும் கேள்விக்கு ஆண்களிடம் பதில் இருக்காது. இது மிக்ஸ்டு சிக்னல்ஸ் கொடுப்பதில் உச்சகட்டம். 6. ஜெஸ்ஸி ஸ்டைல். விண்ணை தாண்டி வருவாயா ஜெஸ்ஸி கதாபாத்திரம் பல ஆண்களின் வாழ்க்கையில் நிஜமாகவே நடக்கும் ஒரு சாபம். உன்னை பிடிச்சிருக்கு, ஆனா நம்ம வீட்ல ஒத்துக்க மாட்டாங்க. உன் கூட இருக்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா நம்ம ஜாதி வேற. இப்படி எக்கச்சக்கமான ஆனா பட் களை போட்டு பேசுவார்கள். ஒரு நிமிடம் உங்களை உலகத்திலேயே மிக உயர்ந்த இடத்தில் வைத்து பேசுவார்கள். அடுத்த நிமிடம் நாம பேசாம இருக்கிறது தான் நல்லது என்று பிளாக் செய்து விடுவார்கள். இந்த புஷ் அண்ட் புல் மெக்கானிசம் ஆண்களை கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கும். அவர்கள் எடுக்கும் முடிவில் அவர்களுக்கே தெளிவிருக்காது. ஒரு பக்கம் குடும்பம், இன்னொரு பக்கம் காதல் என ஊசாலும் போது இடையில் சிக்கி தவிப்பது அந்த ஆண்தான். உனக்கு என்னதான் வேணும் என்று கேட்டால் எனக்கே தெரியல என்பார்கள். இது ஒரு விதமான எமோஷனல் ஆம்பிவெலன்ஸ். இதில் ஆண்களுக்கு கோபம் வரதை விட ஒரு பெரிய விரக்தி தான் மிஞ்சும். இந்த பெண்ணுடன் பழகிய நேரத்திற்கு பேசாமல் தனியாகவே இருந்திருக்கலாம் என்ற எண்ணம் தோன்றும் அளவுக்கு இந்த ஜெஸ்ஸி ஸ்டைல் குழப்பம் நீடிக்கும். 7. நட்பு கோரிக்கை, ஃபாரெவர் ஃப்ரெண்ட்ஸ் லூப். எல்லாமே சரியா போயிட்டு இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுறது நல்லாவே தெரியும். ஆனா அந்த பெண் ஒரு சேஃப் ஜோன்லயே இருக்க விரும்புவாங்க. எப்போ எல்லாம் அந்த உறவு காதலை நோக்கி நகர்கிறதோ அப்போ எல்லாம் அவங்க கிட்ட இருந்து இந்த வசனம் வரும்: நாம ஏன் எப்பவுமே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம்? லவ் பண்ணா ஒரு நாள் பிரிஞ்சிடுவோம், ஆனா ஃப்ரெண்டா இருந்தா லைஃப் லாங் ஒன்னா இருக்கலாம். இது கேக்குறதுக்கு ரொம்ப லாஜிக்கலா இருந்தாலும் காதலிக்கும் ஆணுக்கு இது ஒரு டெட் எண்ட். காதலை இழந்தாலும் பரவாயில்லை, நட்பையாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கட்டாயத்தில் அந்த ஆண் அந்த ஃபொரெவர் ஃப்ரெண்ட்ஸ் ஒப்பந்தத்திற்கு சம்மதிப்பான். ஆனால் உள்ளுக்குள் காதல் இருக்கும்போது அவரோடு நட்பாக பழகுவது என்பது தினமும் நெருப்பில் நடப்பதற்கு சமம். அந்த பெண் வேறொருவரை திருமணம் செய்து கொள்ளும் போதும் நீங்கள் அதே பெஸ்ட் ஃப்ரெண்ட் முகமுடியுடன் சிரித்துக் கொண்டே நிற்க வேண்டியிருக்கும். ஒரு அழகான காதலை தொடக்கத்திலேயே நட்பு என்ற பெயரில் முடக்கி விடுவது ஆண்களுக்கு செய்யப்படும் மிகப்பெரிய அநீதி. நண்பர்களே, இங்கே நாம புரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணுதான். இதுல அந்த பெண்களை மட்டும் தப்பு சொல்ல முடியாது. பல நேரங்கள்ல நாமளும் பவுண்டரி செட் பண்றதில்ல. Communication is key. ஒரு பொண்ணு உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமா பழகுறாங்கன்னா ஆரம்பத்திலேயே அந்த உறவோட நோக்கம் என்னங்கறத சூசகமாவோ இல்ல நேரடியாவோ தெரிஞ்சுக்கோங்க. Don't assume. அவங்க ஒரு கனிவான வார்த்தை சொன்னா உடனே அது காதல்னு முடிவெடுக்காதீங்க. பெண்கள் இயல்பாகவே அதிக அக்கறையோடு பழகும்பவர்கள். Invest carefully. உங்களுடைய நேரம் மற்றும் உணர்ச்சிகளை, அதாவது எமோஷனல் இன்வெஸ்ட்மெண்ட், ஒருத்தர்கிட்ட கொடுக்கும்போது அங்கிருந்து உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு கவனிங்க.
Respect the no. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லிட்டாங்கன்னா அதை ஏத்துக்க பழகுங்க. அதுக்கப்புறமும் என்னை உசுப்பேத்திட்டாலேன்னு சொல்லி வருத்தப்படுறதுல அர்த்தம் இல்ல. காதல்ங்கிறது ஒரு அழகான உணர்வு. ஆனா அது பரஸ்பரம் இருக்கணும். ஒருத்தர் மட்டும் காதலிச்சுக்கிட்டு இன்னொருத்தர் அதை நட்பா பாக்குறது ஒரு எமோஷனல் டார்ச்சர் மாதிரி தான். அதனால உங்க மனசை யார்கிட்டயும் லேசா கொடுத்துறாதீங்க. உறவுகள்ல தெளிவு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இது போல உங்க வாழ்க்கையில நடந்திருந்ததுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க, நாம விவாதிப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த ரிலேஷன்ஷிப் சைக்காலஜி வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.